உங்கள் காதலி உங்களை புறக்கணிக்கும் போது முதலில் அவளுக்கு சற்று இடம் கொடுக்க வேண்டும். அவள் என்ன நிலையில் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளவும் யோசிக்கவும் அவளுக்கு சமயம் கொடுப்பது முக்கியம். உடனே ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டாம். அதற்கு பதிலாக இப்போதுள்ள சூழ்நிலையையும் உங்கள் உறவையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த புறக்கணிப்பு தொடர்ந்து நடந்தால் அவளிடம் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசுவது அவசியம். பிரச்சனையை நேரடியாக கையாளுங்கள். அதே நேரத்தில் உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளவும் மறக்காதீர்கள். என்ன காரணம் என்று நீங்களாகவே ஊகிக்க வேண்டாம். மேலும் சில குறிப்புகள். அவளுக்கு இடம் கொடுங்கள். அவளுக்கு தொடர்ந்து மெசேஜ் அனுப்புவதையோ அல்லது அழைப்பதையோ தவிருங்கள். அவள் நிதானமடையவும் அமைதியடையவும் அவளுக்கு சற்று நேரம் கொடுங்கள். அவளுடைய தனிப்பட்ட எல்லைகளை மதித்து அவள் தயாராக இருக்கும்போது உங்களை தொடர்பு கொள்ளட்டும். நேர்மையாக பேசுங்கள். அவள் உங்களை தொடர்பு கொள்ள ஆரம்பித்ததும் அவளுடைய இந்த நடத்தை பற்றியும் ஏன் உங்களை புறக்கணிக்கிறாள் என்பது பற்றியும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசுங்கள். அவளை குற்றம் சாட்டாமல் உங்கள் உணர்வுகளையும் கவலைகளையும் அவளிடம் சொல்லுங்கள். காரணங்களை கவனியுங்கள். அவள் உங்களை புறக்கணிக்க பல காரணங்கள் இருக்கலாம். உதாரணமாக, அவள் மன அழுத்தத்தில் இருக்கலாம், சோர்வாக இருக்கலாம், அல்லது அவளுக்கு சிறிது தனிமை தேவைப்படலாம். பிரச்சனையை சரியாக புரிந்து கொண்டால் மட்டுமே அதற்கு குறைந்த தீர்வு காணலாம். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த சூழ்நிலை உங்களை அதிகம் பாதிக்க விடாதீர்கள். உங்கள் நலனில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரும் விஷயங்களை செய்யுங்கள். ஊகங்களை தவிர்க்கவும். அவள் உங்களை புறக்கணிப்பதற்கான காரணங்களை நீங்களாகவே முடிவு செய்யாதீர்கள். அதற்கு பதிலாக அவளிடம் நேரடியாக பேசி விளக்கம் கேளுங்கள். உறவை மறுபரிசீலனை செய்யுங்கள். புறக்கணிப்பு தொடர்ந்து நடந்தால், நீங்கள் திறம்பட பேச முயற்சி செய்தும் கூட எந்த மாற்றமும் இல்லை என்றால், இந்த உறவு உங்களுக்கு சரியானதா என்பதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். நீங்கள் இருவரும் நல்ல இணையாக இல்லை என்று உணர்ந்தால் அந்த உறவிலிருந்து வெளியேறுவது தவறு இல்லை. சுருக்கமாகச் சொன்னால், உங்களை புறக்கணிக்கும் காதலியை கையாளும் போது பொறுமை, வெளிப்படையான பேச்சு மற்றும் சுய பாதுகாப்பு ஆகியவை மிகவும் முக்கியம். அவளுடைய சுதந்திரத்தை மதித்து பிரச்சனையை நேரடியாக பேசுங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் உதவி கேட்க பயப்பட வேண்டாம்.
<clears throat> Thank you for watching my video. Please like and subscribe.